வசுந்தரா அம்மாவுக்கு கண்ணீரு நிக்காம வந்துகிட்டு இருந்தது. சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா வளர்த்த பையன் தன்னோட பேச்சு கேட்காம வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு. அது கூட அவங்க வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ரம்யாவை அவன் பொண்டாட்டியா கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு. நீ செஞ்சது சரியாடா? சின்ன வயசுல இருந்து நீ ஆசைப்பட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேனே, இதுக்குதானா? இந்த அம்மாவுக்கே துரோகம் பண்ணி இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே. நீ இந்த மாதிரி செய்வேன்னு கனவுல கூட நான் யோசிக்கலடா. உன் மேல எவ்ளோ ஆசை வச்சிருந்தேன் தெரியுமாடா? அம்மா, தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்கம்மா, அழுவாதீங்கம்மா. நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. நீங்க இப்படி அழுவுறது என்னால பார்க்க முடியலம்மா. அழுவாம எப்படிடா இருக்கிறது? இப்படி வெளிய தலை காட்ட முடியாத மாதிரி என்னோட கௌரவத்தை எடுத்துட்டியேடா. எப்படிடா நான் வெளியே போறது? இந்த ஊர்ல நம்மளுக்கு எவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு தெரியுமாடா? நம்மளது எவ்வளோ பெரிய குடும்பம். இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. எனக்கு எப்படிடா மரியாதை கிடைக்கும்? இப்ப நான் என்னதான் தப்பு பண்ண? நான் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பாமா? இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும் தானே. இந்த பொண்ணை நான் காதலிச்சேம்மா, அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி வினய் சொன்ன வார்த்தையை கேட்டு வசுந்தரம்மாவுக்கு கோவம் நெத்திக்கேறிச்சு. உடனே வசுந்தரம்மா கோவத்துல வந்து வினய் கன்னத்துக்கு பலால் பலால்னு அரைஞ்சாங்க. ஏமா அடிக்கிறீங்க? அந்த மாதிரி தப்பு நான் என்ன பண்ணேன்? என் இஷ்ட பிரகாரம் தானே கல்யாணம் பண்ண. உன்னை அடிக்கிறது மட்டும் இல்லடா, உன்னை சாகடிக்கிறேன். ஒரே ஒரு பையன் அப்படின்னு உன்னை பாசமா வளர்த்தா போயும் போயும் நம்ம வீட்டு வேலைக்காரிய கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. என் முன்னாடி கை கட்டிக்கிட்டு வேலை செய்யற வேலைக்காரிய போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்கடா. ஐயோ கடவுளே, இந்த மாதிரி ஒரு பையனை எதுக்குப்பா எனக்கு கொடுத்த? வேலைக்காரிய கூட்டிட்டு வந்து மருமகன்னு சொல்றானே. அம்மா, இன்னொரு தடவை என் முன்னாடி என் பொண்டாட்டிய வேலைக்காரி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேம்மா. அந்த பொண்ணு கூட உங்க முன்னாடி தானம்மா நிக்கிறா. என்னடா சொல்ல வர? அப்படின்னா அவளை பார்த்து நான் பயந்துகிட்டு இருக்கணுமா? என் வீட்டு வேலைக்காரியாவோ அவளை பார்த்து நான் பயப்படணுமா? என்னடி உன்னை பார்த்து நான் பயப்படணுமா? அத்தை, அப்படி இல்ல அத்தை, என்னோட வார்த்தையை கேளுங்க அத்தை. ஐயோ, அத்தையா? இவ்வளோ நாள் என் வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு அம்மா அம்மான்னு கூப்பிடுறவ இப்ப அத்தைன்னு கூப்பிடுறாளே. ஐயோ அத்தை, என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அத்தை. என்ன அத்தைன்னு கூப்பிடாதடி, நீ அத்தைன்னு கூப்பிடுறது என்னால கேட்க முடியலடி.
எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன அத்தைன்னு கூப்பிடுவ? இன்னொரு ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போடி. இப்படி வசுந்தரா ரொம்ப கோவமா தன்னோட மருமகளோட முடிய புடிச்சு தரத்தரன்னு வெளியே இழுத்துக்கிட்டு வந்தாங்க. வெளியே இழுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளவே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த வினய் தன்னோட பொண்டாட்டிக்கு ஆன அவமானத்தை தாங்க முடியாம, அம்மா நீங்க செய்யறது ரொம்ப பெரிய தப்பு. என்னோட கண்ணு முன்னாடியே என் பொண்டாட்டிய இவ்ளோ அவமானப்படுத்துறீங்களா? தயவு செஞ்சு உங்க மருமகளை அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்கம்மா. ஏங்க அத்தைக்கு எதிர்பேச்சு பேசாதீங்கங்க. சீ, இவ எனக்கு மருமகளா? ஐயோ கடவுளே, இவள போய் எதுக்குப்பா மருமகளை அனுப்பி வச்ச? என்ன ஆனாலும் சரி, இவளை என்னோட மருமகளா நான் ஏத்துக்கவே முடியாது. நாடகமாடி என் பையனை முந்தானியில முடிச்சு வச்சுக்கிட்டு இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே என் வீட்டுக்கு பிளான் பண்ணி மருமகளா வந்த. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு உங்க சொத்து எதுவுமே வேண்டாம். உங்க புள்ள மட்டும் எனக்கு போதும் அத்தை. வாழ்க்கை முழுக்க அவர் கூடயே வாழ்ந்துட்டு போயிடுவேன். வாழ்க்கை முழுக்க அவன் கூட வாழ போறியா? வாழ நான் விட்டாதானடி. இப்பவே உன்னை சாகடிக்கிறேன் அப்படின்னு கழுத்து நெரிச்சு சாகடிக்க பார்த்தா. இத பார்க்க முடியாத வினய் வீட்டுக்குள்ள வந்து அவனும் தூக்க மாட்டிக்கிட்டு சாவலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டான். அப்பா வினய், வேண்டாண்டா வேண்டாம். இப்படி உன்னை சாகடிக்கவாடா இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ பாசமா உன்னை நான் இத்தனை வருஷம் வளர்த்தேன். இப்படி வசுந்தரம்மா வெளியே நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கும்போது ரூமுக்குள்ள வினய் தூக்குமாட்டி சாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அம்மா, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க அப்படின்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீங்க நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதே உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சே. எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாமா, நான் சாக போறேன். இனிமே நீங்களாவது சந்தோஷமா இருங்கம்மா அப்படி சொல்லி மறுபடியும் தூக்கு மாட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்ணா. வசுந்தரம்மா வெளியே நின்னு தேம்பி தேம்பி அழுந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துலயே ரம்யா கூட நின்னுக்கிட்டு அவளும் ஜோரா அழுந்துகிட்டு இருந்தா. அப்பா வினய், இனிமே உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்டா. உன்னோட ஆசைதான் என்னோடைய ஆசை கூட. ரம்யாவ என்னோட மருமகளா நான் ஏத்துக்கிறேன்டா. தயவு செஞ்சு வெளியே வாடா. இனிமே உன்னோட ஆசைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்டா. உண்மையா அம்மா, ரம்யாவை இன்னைக்கு உங்களோட மருமகளா நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஆமாண்டா, ரம்யாவை என்னோட மருமகளை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். நீ வெளியே வாடா. நான் இருக்கிற வரைக்கும் இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் வர விட மாட்டேன்டா. தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே வாடா. இப்படி வசுந்தரம்மா சொன்ன உடனே மனச மாத்திக்கிட்டு உடனடியா வினய் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தான்.
வெளிய வந்த வினய பார்த்து அம்மாவும் அவன் பொண்டாட்டியான ரம்யாவும் அழுந்துகிட்டு இருந்தாங்க. இனிமே என்னைக்கும் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்காதடா, என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இல்லம்மா, நான் ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு பிடிக்கல இல்லம்மா. ரம்யா ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவ கண்டிப்பா உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்குவாமா. அந்த விஷயம் எனக்கு தெரியும்டா. ரம்யா நம்ம வீட்ல தானே இத்தனை வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ படிக்கல அப்படின்னு தாண்டா எனக்கு அவ மேல கோவம். நல்லா படிச்ச பொண்ணு, பெரிய பணக்கார பொண்ணுதான் உனக்கு உன் பொண்டாட்டியா வரணும் அப்படின்னு நான் இவ்ளோ நாள் ஆசைப்பட்டேன்டா. ஐயோ அம்மா, மறுபடியும் என்னம்மா உங்களுது? சரிடா, அதை எல்லாமே விட்டுறலாம். நான் கூட விட்டுறேன், நீயும் விட்டுரு. பணம் என்னடா பணம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். படிப்பு விஷயத்துக்கு வருது அப்படின்னா என்னோட மருமக படிக்கலையே, அதுதாண்டா எனக்கு கஷ்டமா இருக்கு. அத்தை, எனக்கும் சின்ன வயசுல இருந்து படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா என்னோட அப்பா அம்மா தான் என்ன படிக்க வைக்கல அத்தை. இப்ப கூட எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா என்ன பண்றது, இதுக்கப்புறம் படிக்க முடியாதே. என்ன ரம்யா சொல்ற? உனக்கு இப்ப கூட படிக்கணும்னு ஆசை இருக்கா? ஏன் ரம்யா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? நான் இருக்க ரம்யா, உன்னை படிக்க வைக்கிறேன், நீ சந்தோஷமா படி. இதுக்கப்புறம் உன்னை படிக்க வைக்கிறது தான் எனக்கு இருக்கிற ஒரே வேலை. டேய், உனக்கு என்னடா இருக்கு, பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த வயசுல அவளை எப்படிடா படிக்க வைப்ப? நான் என்னோட மருமக எப்படி இருக்கணும்னு சொன்னேன், அவ்வளவுதான். நீ என்னடா அவளை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற? என்னம்மா, ரம்யாவோட வார்த்தையில என்ன தப்பு இருக்கு? படிக்கிறதுக்கு வயசு இல்லம்மா. நான் ரம்யாவை படிக்க வைக்கிறேன். ரம்யாவும் படிச்சு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பா வருவா. ஆமா அத்தை, நான் படிக்கிறேன் அத்தை. நான் ரொம்ப நல்லா படிப்பேன் அத்தை. எங்க கிட்ட அதிகமா பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க சொன்ன மாதிரி நான் ரொம்ப நல்லா படிச்சு உங்களுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுப்பேன் அத்தை. ரம்யா ரொம்ப நல்ல வார்த்தையை தான் சொல்லிருக்கா. அவ ஆசைப்பட்ட மாதிரி அவ ரொம்ப நல்லா படிக்கட்டும். அப்போ என் வார்த்தையும் கேட்டுக்குங்க. ரம்யா நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரம்யாவை என்னோட மருமக அப்படின்னு எல்லாருகிட்டயும் சொல்லுவேன். ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க மறுபடியும் இந்த மாதிரி சொல்றீங்க? இல்லைங்க, அத்தை சொல்றது சரிதான். எனக்கு கூட அதுதாங்க சந்தோஷம். நானும் கண்டிப்பா படிக்கிறேங்க. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம், நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா? இப்படி வசுந்தரா கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. ரம்யா படிக்க ஆரம்பிச்சா. வினய் அவளை படிக்க வச்சா. ரம்யா சமையல் வேலை செஞ்சுக்கிட்டே ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சா.
படிக்கிற மருமகளை பார்த்து வசுந்தரம்மா வெளிய கம்பீரமா இருந்தாலும் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ரம்யா நல்லா படிச்சு பரீட்சையில ரொம்ப நல்லா மார்க்க எடுத்தா. டிகிரி பரீட்சைய பூர்த்தியாக்குனா. இப்படி டிகிரி ஆனதுக்கு அப்புறம் ரம்யா ஐஏஎஸ்க்கு படிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே கலெக்டர் உத்தியோகத்துக்கு போனா ரம்யா. இப்படி மருமக கலெக்டர் ஆனதை பார்த்து மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வினய், என்னோட மருமக இப்போ சாதாரணமான பொண்ணு இல்லடா, அவ ஒரு பெரிய கலெக்டர்ரா. நான் கலெக்டரோட மாமியார், நீ கூட தாண்டா கலெக்டரோட புருஷன். எவ்வளோ பெருமையா இருக்குல்ல? பாத்தீங்களாமா, ஒரு டைம்ல நீங்க இவள பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இப்பவாச்சு உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா? அட என்னம்மா நீ இப்படி சொல்ற? நீ நல்லா இருக்கணும் தானே நான் அப்படி சொன்னேன். நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன்னு தெரியுமா மருமகளே? இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து சாப்பாட போடலாமா மருமகளே? <laughs> உங்க இஷ்டம் அத்தை, என்னோட மருமக தங்கம். இப்படி வசுந்தரா சொன்ன உடனே வினய் ரம்யா ரெண்டு பேரும் வெக்கப்பட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு கொடுத்து தன்னோட மருமக தான் ரம்யா அப்படின்னு சொன்னாங்க வசுந்தரா. இப்படி அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க கூட ரம்யா மாதிரியே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அது சஞ்சல கூட்டம் அப்படிங்கிற சின்ன கிராமம். அங்க அமிர்தா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவங்க அம்மா பேரு கிருஷ்ணம்மா. தான் ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவ புது புது பூச்செடிங்களை நெட்டு அத மார்க்கெட்ல கொண்டு போய் வித்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவளோட அத்தை சஞ்சனா அங்க வந்தாங்க. அங்க வரும்போது அமிர்தா செடிங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன மருமகளே, இந்த வருஷமாவது என் புள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையா? இல்ல அவனுக்கு வேற சம்பந்தத்தை நாங்க பாக்கட்டுமா என்னன்னு சொல்லிடு. இந்த வருஷம் உங்க புள்ள ஒரு பெரிய வீடு வாங்கி வீட்டு முன்னாடி நிறைய இடம் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டை வாங்கி கட்டிக்கிறேன்னு சொன்னாரு, வாங்கிட்டாரா? ஓ, அந்த வீட்டை உனக்காக தான் வாங்குனதா? ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி வெறும் ரெண்டு நாள் தாமா ஆச்சு. அவன் உனக்கு ஃபோன் பண்ணானா? நீ போனை எடுக்கவே இல்ல அப்படின்னு பாக்க நான் வந்தேன். ஒரே ஊர்ல இருந்தாலும் எதுக்காக வரமாட்டேங்கிற? அத்தை, கல்யாணமாயி அந்த வீட்ல தானே வந்து வாழ்க்கை நடத்த போறேன். வார்த்தை கேட்டு அஞ்சனா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கல்யாணமாயி கொஞ்ச நாள்லயே வீட்டுக்கு முன்னாடி புதுசு புதுசா பூச்செடிங்களை நெட்டா. அத பார்த்து அவங்க அத்தை அவ கிட்ட வந்தாங்க.
என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே பூச்செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருக்க? இதனால நம்மளுக்கு ஏதாவது உபயோகம் இருக்கா சொல்லு? இந்த பூச்செடிங்க நம்மளுக்கு நல்லது செய்யறது இல்லைன்னு யார் அத்தை சொன்னா? இந்த பூச்செடிங்க இங்க இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு நல்ல ஆக்சிஜன் வருது. இல்லனா நம்ம எப்பவோ செத்து போயிருப்போம். அது மட்டும் இல்ல அத்தை, இதனால நம்மளுக்கு கொஞ்சம் பணம் கூட கிடைக்கும். என்னம்மா சொல்ற? இதுல பணத்தை சம்பாதிக்க முடியுமா? எப்படி? என்னத்த எப்படின்னு கேக்குறீங்க? நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி வெரைட்டி பூங்க இருக்கு. அத பார்க்க நிறைய ஜனங்க வரமாட்டாங்களா? அத்தை, இருக்கிற இந்த பூச்செடிய நம்ம இன்னும் அதிகமா டெவலப் பண்ணா இது விசிட்டிங் பிளேஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் நிறைய ஜனங்க வந்து ஷூட்டிங் எல்லாம் எடுப்பாங்க. அந்த ஜனங்க எல்லாருக்குமே நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு போனா டிக்கெட் வாங்கி நிறைய பேரு உள்ள வருவாங்க. இதனால நம்மளுக்கு லாபம் தான் வரும். இந்த வார்த்தையை கேட்டு மாமியார் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு யாராவது பணத்தை சம்பாதிக்குவாங்களா? ஆமாத்த, இருக்கிறாங்க, ஏன் இல்ல? நிறைய பேரு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுதான் இன்னைக்கு பாப்புலர் ஆயிருக்காங்க. கண்டிப்பா நான் இந்த இடத்த ரொம்ப பாப்புலர் பண்ண போறேன். நீ சொல்றது பார்த்தா எனக்கு ஒண்ணுமே புரியல. இதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தோணுது. இதை தவிர நீ வேற வேலையை பாத்துக்கமா. அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா கூட ரொம்ப கவலையோட எந்திரிச்சு போனா. அவளோட அத்தை மனசுக்குள்ள, மருமகளுக்கு இப்படி சொன்னதுனால பேஜாராயிருச்சு போல அப்படின்னு சொல்லி அவளும் கிளம்பிட்டா. அப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில எந்திரிச்சு அமிர்தா அந்த பூச்செடிங்களை டிசைன் டிசைனா வளர்க்க பார்த்தா. அதனால அந்த பழங்க நல்ல ஷேப்ல வரணும் அப்படின்னு அதுக்காக பிளான் பண்ணி ஷேப்ல வர மாதிரியே வளர்த்தா. அந்த பழங்க கூட ஷேப்ல வர மாதிரியே வந்துச்சுங்க. அந்த பழங்க கூட நல்ல ஷேப்லயே வளர்ந்துச்சுங்க. இப்படி அந்த பழங்க ரொம்ப டிசைனா வளர்ந்திருந்தது. அத பார்த்த அமிர்தா அவ போன்ல ரெக்கார்ட் பண்ணா. ரெக்கார்ட் பண்ண வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணா. இப்படி அவளுக்கு இப்படி அந்த இடத்துக்கு நிறைய ஜனங்க விசிட்டிங்காக வந்தாங்க. நிறைய காசு கூட கிடைச்சது. இப்படி இருக்கும்போது அங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, ராஜேஷ் அதுக்கப்புறம் சாந்தி. இப்படி அந்த ரெண்டு ஜோடிங்கிலும் அமிர்தா இருக்கிற இடத்துக்கு டிக்கெட் வாங்கிக்கிட்டு அமிர்தா இருக்கிற இடத்துக்கு தேடி வந்தாங்க. என்னங்க இது, இந்த இடத்துல எதுவுமே டிஃப்ரெண்டாவே இல்ல, சும்மா இருநூறு ரூபா போனதுதான் மிச்சம். ஆமா, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. இவங்க மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணி போட்டப்போ ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இங்க பாக்குறதுக்கு எதுவுமே அழகாவும் டிஃப்ரெண்டாவும் தெரிய மாட்டேங்குது. அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா ரொம்பவே கவலைப்பட்டா. அவ ஏதோ சொல்ல போகும்போது அவளோட அத்தை அங்க வந்து, ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வந்து பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கும்னு நீங்க பாப்பீங்க. இப்ப நீங்க கொஞ்சம் மட்டும்தான் பாத்திருக்கீங்க, ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் எவ்வளவு நல்லா இருக்கும்னு பாருங்க.
இப்படி அவங்க அங்கெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி போனதுக்கு அப்புறம் அமிர்தா அவங்க அத்தை கிட்ட வந்து, அத்தை அவங்கள ரெண்டு வாரத்திலேயே வர சொல்லிருக்கீங்கல்ல, ரெண்டு வாரத்துல நம்மளால என்னதான் செய்ய முடியும் அத்தை? அமிர்தா, அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசும்போது உன் மனசு எவ்வளவு கவலைப்பட்டிருக்கும், அதை நான் பார்த்தேன். நீ கவலைப்படக்கூடாதுன்னு தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். பக்கத்துல இருக்கிற காட்டை கூட நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டு வாரத்துல அங்கெல்லாம் கிளீன் பண்ணி பெரிய மரங்க வர மாதிரி செய்யலாம். அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி ரெண்டே வாரத்துல அங்க இருக்கிற காடையெல்லாம் சுத்தம் பண்ணி ரொம்ப அழகா தெரியற மாதிரி ரெண்டு பேரும் செஞ்சிட்டாங்க. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் சாந்தி ராஜேஷ் அங்க வந்தாங்க. அந்த கார்டனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டே வாரத்துல இந்த இடத்த இவ்வளவு சூப்பரா செஞ்சிருக்கீங்க, எனக்கு இத பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாங்க கொஞ்ச நாள் இந்த இடத்துல ஷூட்டிங் பண்ண போறோம். நீங்க இந்த இடத்த கொஞ்ச நாள் வாடகைக்கு விடுங்க. கொஞ்ச நாள் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் ஆகும், இல்லனா ரெண்டு வாரம் ஆனாலும் ஆயிடும். வார்த்தையை கேட்ட உடனே மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு வாரம்னு சொன்னது ரெண்டு வாரமே ஆயிடுச்சு. இப்படி ரெண்டு வாரத்துல அவங்க அதிக லாபத்தை சம்பாதிச்சது மட்டும் இல்லாம நிறைய ஜனங்க கூட வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி அதிக ஜனங்க வந்து போறதுனால அதிக லாபத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி இருக்கும்போது மாமியார் மருமக கிட்ட, மருமகளே, எங்க பார்த்தாலும் உன்னோட பேருதாமா கேக்குது, எங்க வீட்டுக்கு பெரிய கௌரவத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்க. அன்னைக்கு நான் உன்னை வேண்டான்னு தடுத்துட்டேன். ஆனா இப்ப யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமா கூட இருக்கு. அத்தை, என்னோட வெற்றிக்கு நீங்க தான் அத்தை முதல்ல காரணம். நீங்க மட்டும் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு தான் அத்தை நான் நன்றி சொல்லணும். எனக்கு நல்ல பேர் வந்ததுனாலதான் நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கார்டனை பண்ணிருக்கேன். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் அமிர்தாவோட அம்மாவான கிருஷ்ணம்மாவை கூட்டிட்டு வந்தான். அமிர்தா, எல்லாருமே உன்னை புகழும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனாலதான் உன்னையும் இந்த கார்டனையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிங்கம்மா, ஒரு தடவை கார்டனை போய் பார்த்துட்டு வாங்க. சாயங்காலம் ஆகும்போது நிறைய ஜனங்க வருவாங்க. நீங்க கூட அடிக்கடிக்கு இங்க வந்துகிட்டு இருங்க. இங்க வர்றதுனால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி அதிகமா கிடைக்கும். அமிர்தா, எவ்வளோ தடவை நான் கூட உன்னை ரொம்ப திட்டிருக்கேன். ஆனா நீ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நம்ம வீட்ல கூட நிறைய பூச்செடிங்க இருக்கு, நான் அதை கொண்டு வரட்டா? சரிங்கம்மா, கொண்டு வாங்க. அந்த பூச்செடிங்களை பார்த்து அவங்க அம்மா கூட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து ரமேஷ், இன்னைக்கு நான் இந்த இடத்துல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆபீஸ்ல முதல்ல நான் உக்காந்து சாப்பிடும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸு, உன் பொண்டாட்டி உனக்கு என்னடா போடுறா, பூச்செடிய போடுறாளா இல்ல பச்சை பூக்களை போடுறாளா அப்படின்னு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே ஜனங்க பெருமையா பேசுறாங்க. இன்னைக்கு அவங்க குழந்தை குட்டியோட நம்ம கார்டனுக்கு வரும்போது என் பொண்டாட்டிய நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
என் மருமக மேல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. என் மருமக இன்னும் மேல மேல போய்கிட்டு இருப்பா. என் மருமக இதே மாதிரி நல்லா பேரும் புகழோட வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். அவங்க ரெண்டு பேரு கூட நாங்களும் அதை தான் யோசிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அஞ்சனம்மா ரொம்ப கவலையா இருந்தாங்க. எதுக்கு இவங்க கவலைப்படுறாங்கன்னு எல்லாரும் யோசிச்சாங்க. இந்த நேரத்துல உங்க மாமா இருந்திருந்தா இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாக்குறதுக்கு அவங்க இல்ல. இப்படி அஞ்சனா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற எல்லாரும் அவளை சமாதானம் படுத்துனாங்க. அம்மா, எதுக்காகம்மா கவலைப்படுறீங்க? நாங்க இருக்கோம்ல. அங்க இருக்கும்போது நீங்க கவலைப்படக்கூடாது. அத்த, மாமா மேல இருந்துகிட்டு இது எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க அத்த. அம்மா அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க மருமகளோட வெற்றிய அண்ணன் மேல இருந்து நம்ம கூட இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. அண்ணி, அண்ணன் உங்க கூட இல்லைன்னு நீங்க கவலைப்படுறீங்க. ஆனா நான் என் புருஷன் எங்க இருக்காங்கன்னு தெரியாம நான் கவலைப்படுறேன். அவரு உயிரோட இருக்கிறாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. இவ்வளவு நாள் அந்த ஆம்பளைங்க நம்ம கூட இல்லாம நம்ம வாழலையா அண்ணி? இதுக்கப்புறம் கூட நம்ம வாழலாம், அந்த கடவுள் இருக்காரு. சரிங்க அண்ணி, நீங்க கூட கவலைப்படாதீங்க. நானும் கவலைப்பட்டு உங்களையும் கவலைப்படுற மாதிரி பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள்ல இருந்து அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அந்த கார்டனை இன்னும் அதிகமா டெவலப் பண்ணாங்க.